நாம இந்த காணொளியில பின்ன கூட்டல் அப்புறம் கழித்தல் இந்த ரெண்டையும் ஒரே சமன்பாட்டுல செய்ய போறோம். அதாவது 1/4 கூட்டல் 3/5 கழித்தல் 3/10. இதுக்கான விடையத்தான் கண்டுபிடிக்க போறோம். அதாவது நாம இப்போ ஒரு கூட்டல் அப்புறம் ஒரு கழித்தலை செய்ய போறோம். சரி, அதுக்கு முதல்ல நாம இந்த பின்னங்களோட தொகுதியை பார்க்கலாம். அடடா, தொகுதி எல்லாமே வெவ்வேறு எண்களா இருக்கே. இதுக்கு எப்படி தீர்வு கண்டுபிடிக்கிறது? சரி, பரவாயில்ல. 4, 5 அப்புறம் 10ஓட மீச்சிறு பொது வகுத்திய கண்டுபிடிச்சிட்டாலே நாம இந்த கணக்கை எளிமையா தீர்த்திடலாம். மீச்சிறு பொது வகுத்தி, இந்த வார்த்தைய எங்கேயோ கேள்விப்பட்ட மாதிரி இருக்குல்ல? சரி, வாங்க அதையும் கத்துக்கலாம். 4, 5 அப்புறம் 10ல பெரியது 10 தானே? 10ல 5 மீதியின்றி வகுபடும். ஆனா 4 மீதியின்றி வகுபடாது. ஆக 20ல முயற்சி செய்யலாமா? அடடா, சரியான தேர்வா இருக்கே. 20 4லயும் 5லயும் அப்புறம் 10லயும் மீதியின்றி வகுபடும். அப்படின்னா இவற்றோட மீ சி ம 20 தான். அடுத்ததா இப்போ 1/4 எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு பகுதி 20ன்னு வரணும் இல்லையா? அப்படின்னா 4 5ஆல பெருக்கணும். 4 பெருக்கல் 5ங்கிறது 20 தானே? அப்போ பகுதியை பெருக்கக்கூடிய அதே எண்ணால தொகுதியையும் பெருக்கணும். அப்போ 1 பெருக்கல் 5ங்கிறது 5. அப்போ இது 5/20. இப்போ அடுத்த பின்னத்துக்கு போகலாம். 3/5. நமக்கு பகுதி 20ன்னு வரணும் இல்லையா? ஆக பகுதி தொகுதிய 4ஆல பெருக்க 12/20ன்னு வரும். 4 பெருக்கல் 3ங்கிறது 12 தானே? இப்போ அடுத்த பின்னம் 3/10. இத மேலையும் கீழையும் 2ஆல பெருக்க 6/20ன்னு கிடைக்குது. 3 பெருக்கல் 2 6 தானே?
ஆக 5ன் கீழ் 20 கூட்டல் 12ன் கீழ் 20 கழித்தல் 6ன் கீழ் 20. இப்போ இதுக்கான விடையை கண்டுபிடிக்கிறதுக்கு நமக்கு பல்வேறு வழிகள் இருக்கு. சரி, இப்போ இதை நான் இப்படி எழுதுறேன். பகுதி 1 தானே, அதனால கோடு போட்டு அதுக்கு கீழே 20ன்னு எழுதிக்கலாம். அப்புறம் 5 கூட்டல் இந்த 12 கழித்தல் இந்த 6. நான் அந்தந்த எண்ணை அந்தந்த வண்ணத்துல எழுதியிருக்கேன். அப்பதான் உங்களுக்கு குழப்பம் இல்லாம புரியும். இப்போ 5 கூட்டல் 12ங்கிறது 17, 17 கழித்தல் 6ங்கிறது 17 கழித்தல் 6ங்கிறது 11. ஆக 11ன் கீழ் 20. இதுதான் நம்மளோட விடை. சரி, இப்போ இதே வேகத்துல நாம இன்னொரு எடுத்துக்காட்டையும் பார்த்துடலாம். உங்களுக்கு இது புரிஞ்சிடும்ன்ற நம்பிக்கையில நான் இன்னொரு எடுத்துக்காட்டை கீழே எழுதியே வச்சிருக்கேன். 4ன் கீழ் 9 கழித்தல் 1ன் கீழ் 6 கூட்டல் 1ன் கீழ் 3. இதுதான் நம்மளோட கேள்வி. இப்போ இந்த எண்களோட பகுதியை கொஞ்சம் பார்த்தோம் அப்படின்னா இந்த 3 எண்களோட பகுதியுமே வெவ்வேறானவை. இவற்றில் 9 இல்லைன்னா அதோட மடங்கு 3 எண்களோட மீச்சிறு பொது வகுத்தியா அமையலாம். நான் சொல்றது சரிதானே? சரி, இப்போ 18 முயற்சி செஞ்சு பார்க்கலாமா? 18 3 எண்களாலையும் மீதியின்றி வகுபடும். அப்படின்னா எல்லா பின்னங்களுக்குமான பகுதி 18. இப்போ 4ன் கீழ் 9க்கு பகுதி 18 அப்படின்னா மேல தொகுதிய, அதாவது 4 2ஆல பெருக்கணும். ஏன்னா கீழே பகுதி 9 அப்படிங்கிறது 2ஆல பெருக்கப்படும் போதுதான் 18ன்னு ஆகுது. ஆக 4 2ஆல பெருக்க 8. அப்படின்னா 8ன் கீழ் 18. 1ன் கீழ் 6க்கு பகுதி 18ன்னு ஆகும்போது தொகுதி 1. இந்த 1 3ஆல பெருக்கப்படும் போது 3ன் கீழ் 18ன்னு ஆகுது. அடுத்ததா 1ன் கீழ் 3க்கு பகுதி 18 அப்படின்னு இருக்கும்போது தொகுதி 1 6ஆல பெருக்கப்பட்டு 6ன் கீழ் 18ன்னு ஆகுது. இப்ப வழக்கமான கூட்டல் மற்றும் கழித்தலை செஞ்சாலே போதுமானது. 8ன் கீழ் 18ல 3ன் கீழ் 18 கழிச்சா நமக்கு 5ன் கீழ் 18 கிடைக்கும். இப்ப 5ன் கீழ் 18ஓட 6ன் கீழ் 18 கூட்டும் போது நமக்கு 11ன் கீழ் 18 கிடைக்குது.
அப்படின்னா நமக்கு சரியான விடை கிடைச்சிடுச்சு.